அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளுக்கான சிறிய அடையாளங்கள். மகளின் தயவில் தாய். தாயை கவனிக்க கடமைப்பட்ட மகன்கள் தன்னுடைய தாயை கவனிக்காமல் விட்டுவிடுவார்கள். இதனால் தாய் தனது மகளை சார்ந்து வாழும் நிலை ஏற்படும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண் தன் எஜமானியை பெற்றெடுக்கும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது என்று கூறியுள்ளார்கள். பின்தங்கியவர்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைதல். மிகவும் பின்தங்கியவர்கள் கூட தங்களுடைய பொருளாதாரத்தில் மிகவும் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இதுவும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும். குடிசைகளும் கோபுரமாகும். அன்றைய காலத்தில் பெரும்பாலும் மனிதன் குடிசைகளிலே வசித்து வந்தான். வசதி உள்ளவர்கள் ஓட்டு வீடுகளில் வசித்தனர். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நடுத்தரவாதிகள் கூட அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பதை நாம் பார்க்கிறோம். இதுவும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும். விபச்சாரமும் மதுப்பழக்கமும் பெருகும். விபச்சாரமும் மதுப்பழக்கமும் பெருகுவதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தகுதியற்றவர்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். தகுதியற்றவர்களிடம் ஒரு காரியம் ஒப்படைக்கப்படும் பொழுது அந்த நாளை எதிர்நோக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பாலைவனம் சோலைவனமாக மாறும். அரபு பிரதேசம் நதிகளும் சோலைகளும் கொண்டதாக மாறுவதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். காலம் சுருங்குதல். காலம் சுருங்குதல் என்றால் ஒரு வருடம் ஒரு வாரம் போல் ஆகிவிடும். ஒரு வாரம் ஒரு நாள் போல் ஆகிவிடும். ஒரு நாள் ஒரு மணி நேரம் போல் ஆகும். ஒரு மணி நேரம் ஒரு வினாடி போல் ஆகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். கொலைகள் பெருகுதல். கொலைகள் பெருகுவதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நில அதிர்வுகளும் பூகம்பங்களும் அதிகரிப்பதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும். பள்ளிவாசல்களை வைத்து பெருமையடிப்பது. மனிதர்கள் பள்ளிவாசல்களை கட்டி வைத்து பெருமையடிப்பதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்று என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நெருக்கமான கடைவீதிகள். கடைகள் பெருகி அருகருகே கடைகள் அமைவதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும். பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்தல். அதாவது ஐம்பது பெண்களுக்கு அவர்களை நிர்வகிக்கும் ஒரு ஆண் என்ற அளவிற்கு பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்தலும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பெண்கள் அதிகரிப்பதும் ஆண்கள் குறைவதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளமாகும். ஆடை அணிந்தும் நிர்வாணம். ஆடை அணிந்தும் நிர்வாணமாக தெரியும் பெண்கள் இனிமேல் தோன்றுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அமல்கள் குறைந்துவிடும். அதாவது நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் குறைந்து கொண்டே வருவதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும்.
பேச்சை தொழிலாக்கி பொருள் திரட்டுதல். தங்களுடைய நாவுகளை மூலதனமாக கொண்டு சாப்பிடுபவர் தோன்றும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் கூறுவது. ஒருவரையொருவர் சந்திக்கும் பொழுது சலாம் கூறுவது முஸ்லிம்களின் கடமையாகும். ஆனால் தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் கூறுவது யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பள்ளிவாசல்களை பாதைகளாக பயன்படுத்துதல். பள்ளிவாசல்கள் பாதைகளாக மாற்றப்படுவதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும். மரணத்திற்கு ஆசைப்படுதல். அதாவது இறந்தவர்களை அடக்கம் செய்த இடத்தை பார்க்கும் ஒரு மனிதன் இவனைப் போல நானும் இறந்திருக்கக் கூடாதா என்று கூறுவதும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இறைத்தூதர் என வாதிடும் பொய்யர்கள். தன்னை இறைத்தூதர் என வாதிடும் முப்பது பொய்யர்கள் வரும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது என்பது நபிமொழியாகும். யூதர்களுடன் மாபெரும் யுத்தம். யூதர்களுடன் முஸ்லிம்கள் போர் செய்வது யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். முந்தைய சமுதாயத்தினரை பின்பற்றுதல். உங்களுக்கு முன் சென்றவர்களை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் பின்பற்றுவீர்கள். அவர்கள் உடும்பு பொந்தில் நுழைந்தார்கள் என்றால் நீங்களும் நுழைவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கஅபா ஆலயம் சேதப்படுத்தப்படுதல். கஅபா ஆலயம் இறைவனால் பாதுகாக்கப்பட்ட ஆலயமாக இருந்தாலும் கால்கள் சிறுத்த அபிசீனியர்கள் அதை சேதப்படுத்துவார்கள் என்பதும் நபிமொழியாகும். கஹ்தான் இன மன்னரின் ஆட்சி. ஏமன் நாட்டு கஹ்தான் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவர் தமது கைத்தடியால் மக்களை ஓட்டிச் செல்லும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யூப்ரடிஸ் நதியில் தங்கப் புதையல். அதாவது யூப்ரடிஸ் என்ற நதி தங்கப் புதையலை வெளியே தள்ளும். அதை காண்பவர்கள் அதை எடுக்க வேண்டாம் என்பதும் நபிமொழியாகும். அல் ஜஹ்ஸாஹ் மன்னர். ஜஹ்ஸாஹ் என்ற ஒரு பெயருடைய மன்னர் ஆட்சிக்கு வராமல் உலகம் அழியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எண்ணிப் பார்க்காமல் வாரி வழங்கும் மன்னர். கடைசி காலத்தில் ஒரு கலீஃபா ஆட்சியாளர் தோன்றுவார். அவர் எண்ணிப் பார்க்காமல் செல்வத்தை வாரி வாரி வழங்குவார் என்பதும் நபிமொழியாகும். செல்வம் பெருகும். செல்வம் பெருகும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது. ஒருவர் தன் தர்மத்தை எடுத்துக் கொண்டு சென்று இன்னொருவருக்கு கொடுப்பார். நேற்று கொடுத்தால் நான் வாங்கியிருப்பேன். இன்று இது எனக்கு தேவையில்லை என்று அந்த மனிதர் கூறிவிடுவார். இதுவும் யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மாபெரும் யுத்தம். இரண்டு மகத்தான சக்திகளுக்கிடையே யுத்தம் நடைபெறும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது. அவர்களுக்கிடையே மகத்தான யுத்தம் நடக்கும். இருவரும் ஒரே வாதத்தையே எடுத்து வைப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
பைத்துல் முகத்தஸ் வெற்றி. பைத்துல் முகத்தஸ் என்பது பாலஸ்தீன் நகரத்தில் உள்ள ஓர் இறையில்லமாகும். இதை வெற்றியடைவதே யுகமுடிவு நாளுக்கான அடையாளங்களில் ஒன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பைத்துல் முகத்தஸ் வெற்றி அடைந்து விட்டது. ஹிஜ்ரி பதினாறாம் நூற்றாண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலகட்டத்தில் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டுவிட்டது. சில மார்க்க அறிஞர்கள் திரும்ப திரும்ப நடக்கக்கூடிய மறுமைக்கான அடையாளங்களில் ஒன்றாக இதை தெரிவிக்கிறார்கள். மதீனா தூய்மையடைதல். மதீனா நகரம் தன்னிடம் உள்ள தீயவர்களை அப்புறப்படுத்தும் வரை யுகமுடிவு நாள் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.